தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் நூத்தி பதினான்கு மூன்றாம் வசனம், கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. Psalms one fourteen verse thirteen says, The Red Sea saw them coming and hurried out of their way. The water of Jordan turned away. இன்றைக்கு இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில எதிராய் வரக்கூடிய எல்லா விதமான சூழ்நிலைகளும் உங்களை கண்டு அஞ்சும். நீங்க இவ்வளவு நாள் எந்த பிரச்சனையை பார்த்து, எந்த நபரை பார்த்து, எந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் கண் கலங்கி நீங்கள் வேதனையுற்று இருந்தீர்களோ, உங்களுக்கு எதிராய் வந்த எல்லா விதமான கோணலான சூழ்நிலைகளை கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து அவர் ஜெயமாக அவர் நீக்கி போடுகிறார். வேதம் சொல்லியிருக்கிறது, கடல் கண்டு விலகி ஓடிற்று. இது பூமிக்குரிய இந்த உலக பிரகாரமா நாம் பார்க்கும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சம்பவம் தான். கடல் அலையை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம் வரும். ஏனென்றால் கடலுக்கென்று ஒரு தன்மை உண்டு, கடலின் அலைகளுக்கென்று சீற்றம் உண்டு. இன்றைக்கும் சுனாமி யாராலும் மறக்க முடியாத ஒன்று. எத்தனையோ சூழ்நிலைகள் கடலில் ஆழியின் அலையிலே இன்றைக்கு எத்தனையோ விதமான ஆபத்துகளும் உண்டு. வேதம் சொல்லியிருக்கிறது, அப்பேற்பட்ட ஒரு பராக்கிரமத்தை கொண்ட அந்த கடலும் தேவ ஜனங்களை பார்த்து அது செங்கடல் அது இரண்டாய் பிளந்தது. உங்க வாழ்க்கையில தேவன் கிரியை செய்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய எதிர்மறையான சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு சேலஞ்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ணாலும் நீங்க கவலையே படாதீங்க. வசனம் இது ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது, The Red Sea saw them coming and hurried out of their way. அது தேவ ஜனங்களை பார்த்து அது பயந்து ஓடி போன மாதிரி இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். The water of Jordan turned away. அதாவது இரு கரையும் புரண்டு ஓடக்கூடிய யோர்தான் ஆறு அந்த இடத்துல பார்க்கும்போது அது பின்னிட்டு அது ஓடியது. ஆம் பிரியமானவர்களே, இதுவரை எந்த சூழ்நிலை கண்டு மலை போல கண் கலங்கி இருந்தீங்களோ, don't worry about that. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில சாதகங்களை ஆண்டவர் பாதகங்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். பாதகங்களை சாதகங்களாய் மாற்றுவார். தோல்விகளையும் ஜெயமாய் மாறும். எதிர்த்து வரக்கூடிய நபர் அவர் உங்களோடு கூட சமாதானமாகும்படி தேவன் செய்வார். இந்த நாளிலே இந்த வார்த்தைக்காக தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உங்க கிருபை இறங்கும்படி ஜெபிக்கிறப்பா. சமாதானத்தின் தேவன் தாமே ஒவ்வொருவரையும் இந்த ஆண்டவரே எவ்வளவு பிரச்சனைகள் மத்தியில் இருந்தாலும் ஆண்டவரே உங்களுடைய கிருபையும் தயவும் ஒத்தாசை கொடுத்து ஆசீர்வதியும், பெரிய காரியம் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.